அல்லாஹுவின் தூதரை பற்றிய மஹப்பத்து, நேசம், அன்பு அது இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட மிகைத்தது. அதனால் தான் நாம் இத்தனை போராட்டங்களை சந்திக்கிறோம். எதற்காகவும் அல்ல. நாம் ஒரு தௌஹீதிலே இருக்கிறோம் என்கிற போர்வையில் தனியாக பள்ளி கட்ட வேண்டும், தனியாக அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்கிற நோக்கம் கிடையாது. அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் உயிரை விட மேலாக நேசிக்க தெரியாதவன் கொள்கைவாதியாக இருக்க முடியாது. இது இயக்கத்திற்கான சிந்தனை அல்ல, இது சிந்தனைக்கான இயக்கம். இந்த சிந்தனை ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பிரதிபலித்தால் தான் சொர்க்கம். இல்லை என்றால் நீங்கள் இந்த தௌஹீத் பள்ளிக்கு வந்து தொழுதீர்கள் என்பதனால் நீங்கள் வெற்றி பெற முடியாது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் உங்களுடைய தொழிலிலும் குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் எல்லாவற்றிலும் உங்களுக்கு உயர்வாக இருக்க வேண்டும். அல்லாஹுவை புறக்கணிக்கிற கல்வியை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தால் நீங்கள் கொள்கைவாதிகளாக இருக்க முடியாது. தொழுகை இல்லாத கல்வியை, நோன்பு இல்லாத கல்வியை, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் மதிக்க தெரியாத கல்வியை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஊட்டினால், அந்த சிந்தனையில் உங்களுடைய பிள்ளைகளை வளர்த்தால், மூன்று மணிக்கு பிள்ளைக்கு கிளாஸ் இருக்கிறது, மூன்றே காலுக்கு தொழுகையினுடைய நேரம், ஐந்து ஆறு மணி வரைக்கும் வகுப்பு நடக்கிறது. அந்த ஆசிரியர் உங்களுடைய பிள்ளையை தொழுகைக்கு அனுப்பவில்லை என்றால் அந்த பாடத்திற்கு அனுப்புவதை நான் ஹராம் என்று சொல்லுவேன். தொழுகை இல்லாத கல்வியால், அல்லாஹ் புறக்கணிக்கப்படுகிற கல்வியால், அல்லாஹுவின் தூதர் புறக்கணிக்கப்படுகிற கல்வியால் இந்த பூமியில் எதையும் சாதித்து விட முடியாது. அந்த நம்பிக்கை அதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள்.